வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு அப்படியே ஹாட் டச்சிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகம் சௌந்தரபாண்டி பேசினதே யோசிச்சுட்டு கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என் பரணி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது முருகா, என் பரணி என்கிட்டேருந்து பிரிச்சிடாத, அவள் தான் என்னோட உலகம், என் உசுரே அவள் தான், என் பரணி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி முருகரை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா சூடாமணி அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சண்முகம் கண்ணு முன்னாடி, அம்மே அம்மா நீ அம்மா வந்துட்டே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுக. அந்த முருகை கூட நீ அழுகிறத பார்த்துட்டு அமைதியாக இருப்பான். ஆனால் இந்த அம்மா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அதாலே வந்துட்டு, என் ராசா நீ எதுக்குடா கண்ணு கலங்குற, நீ எதுக்கு அழுவணும், ராசா மாதிரில கம்பீரமாக இருக்கணும், நீ அழுதா அந்த அம்மா மனசு தாங்குமா, நீ எப்பேற்பட்ட ஆளு, இப்படிலாம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் உடஞ்சி போகலாமாடா அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்து சண்முகம் சொல்கிறாங்க, எப்படிமா என்னால் சும்மா இருக்க முடியும், அந்த கேடுகெட்ட சவுந்தரபாண்டி என்னடானா நம்ம குடும்பத்தை எப்படிடா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான், அதுக்காண்டி தான் பரணியை வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் பண்ணுறா. ஆனால் அது தெரியாமல் இந்த கோட்டுக்காரி அவங்க அப்பா சொல்கிறதே சரின்னு சொல்லிட்டு நானும் அமெரிக்கா போவேன்னு குதிச்சுக்கிட்டு நிற்கா. என்னம்மா பண்ண சொல்கிற, பரணி இல்லாமல் எனக்கு ஏதுமா வாழ்க்கை, அவ என் கூட இருந்தால் தானம்மா அந்த வாழ்க்கை முழுமையடையும், பரணி இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியலம்மா, ஆனால் அவளும் இப்போ என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்காளேம்மா, பரணி மட்டும் அமெரிக்கா போயிட்டானா கண்டிப்பாக அவளை என்னை பிரிக்கிறதுக்கு இந்த கேடு கெட்ட பையன் முழு மூச்சா இறங்கி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து போடுவான், பரணி என் கூட இருக்கணுமா, அவளும் என்னை பிரிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது, அதனால தம்மா நான் அவளை அமெரிக்கா போவேணான்னு சொல்லி சொன்னேன், ஆனால் இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே, எல்லாரும் அவளோட கனவுக்கு நான் தான் தடையாக இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் என்னோட கனவு வாழ்க்கை எல்லாமே அவதானமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடா ராசா, நம்மளோட குடும்பத்தை காக்க வந்தவளே பரணி தான், நம்ம குடும்பத்தோட குலதெய்வண்டா அவ, எப்பேற்பட்ட காரணத்தினாலும் நீ அவளை விட்டு கொடுத்துடக்கூடாது, எவன் நினைச்சாலும் உன்னையும் பரணியும் பிரிக்கவே முடியாது, நான் இந்த அப்பா முருகன் எல்லாரும் உனக்கு துணையாக இருக்கோம், இங்கே பாருடா நீ அந்த பரணியை அமெரிக்கா போகவே விடக்கூடாது, நீ இந்த அம்மாவுக்கு நீ வந்துட்டு வாக்கு கொடு, சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படின்னு சொல்ல, நீ சத்தியம் பண்ணி கொடுறா, எப்போவுமே நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை பார்த்துட்டே தான் இருப்பேன், என் பிள்ளைகளுக்கு ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், முதல்ல வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல, என் அம்மா மேலே சத்தியமாக நான் பரணியை வந்துட்டு அமெரிக்கா போக விட மாட்டேம்மா, அவள் என் கூட தான் இருப்பா கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க. பார்த்தா அதெல்லாம் கனவு. சூடாமணி அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. ஐயர் தான் வந்துட்டு இந்தாங்க சால்வால் அப்படின்னு சொல்ல திரு திருன்னு சண்முகம் முழிக்கிறாங்க விபூதியை வச்சுட்டு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.